சிவதரணீய விரதுஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் சிவதரணீய விரதுஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசுகமலஹஸ்தம் மூஷிகத்வஜம் மோதகஹேனாம் அருணகுசுமமாலாம் வியாழலம்போதரம் தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. மங்கள மகாகணபதியுடைய பாதார விந்தங்களையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் நவக்கிரகங்களையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. செப்டம்பர் மாத rasi palan. அன்பு நேயர்களே, இந்த செப்டம்பர் மாதம் செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் கிரகங்கள் எல்லாம் வக்ரகதியிலே இருக்கின்றன. நாலு கிரகம் வக்ரமாக இருக்குது. ராகு கேது மற்றும் சுக்கிரன், சனி பகவான், குரு பகவான், இப்படி எல்லா கிரகங்களும் இந்த மாதத்திலிருந்து வக்ரகதியை அடைகின்றன. செப்டம்பர் மாதத்திலிருந்து வக்ரகதியை அடைகின்றன. அதுவும் சுக்கிரன் வந்து கடகராசியில் வக்ரமாறார். அப்போது முக்கியமான ஐந்து கிரகங்கள் சனி, குரு, சுக்கிரன், ராகு, கேது என்று சொல்லக்கூடிய ஐந்து கிரகங்கள் வக்ரமடைகின்றன. அதோடு மட்டுமல்ல, சூரியன் சிம்மத்திலும் கன்னியிலும் பிரவேசிக்கிறார். செவ்வாய் பகவான் கன்னி செவ்வாயாக அமைகிறார். பொதுவாக கன்னியிலே செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். அந்த அளவுக்கு ஒரு ட்ரை, வறுமை, பற்றாக்குறை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறார்கள். அப்போது இந்த காம்பினேஷன்ஸ்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக தொழில்துறைகள், பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அதுதான் நம்ம பார்க்கணும். ஏன்னா நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில் ஒரு விவசாயியாக இருக்கலாம், விவசாயம் செய்யக்கூடியவர்கள். ஏன்னா இன்றைக்கி விவசாயம்லாம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்குன்னு நமக்கு தெரியுது. ஒன்று, இந்த வாழை தார்கள்லாம் இப்போ கூட வாழை மரங்கள்லாம் நிறைய நஷ்டம் ஏற்பட்டது. அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி, இந்த ஃப்ரூட்ஸு மற்றும் வெஜிடபிள்ஸ், ஃப்ளவர்ஸ், அப்புறம் ப்ரொவிஷன்ஸ், இதெல்லாம் இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களாம் கூட நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பெரிய பெரிய ஆர்டர் கம்பெனிக்கு சப்போர்ட் சப்ளை பண்ணக்கூடியவங்க, அல்லது பெரிய டெண்டர் எடுத்து கவர்மெண்ட்டுக்கு சப்ளை பண்ணக்கூடியவங்க, ப்ரொவிஷனோ இல்லை வந்து வெஜிடபிள்ஸு இதெல்லாம் சப்ளை பண்ணக்கூடியவங்க, அதே போல் அந்த முட்டைகள் அதெல்லாம் முட்டை பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அவங்களாம் எப்படி அந்த ப்ரைஸு இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆகிறதால என்ன மாதிரியான பாதிப்பு, கோழி பண்ணைகள் வச்சுருக்கக்கூடியவங்க, குறிப்பாக பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, ரைஸ் மில்லாகட்டும் அல்லது பருத்தி மில்லாகட்டும், நூல் மில்லாகட்டும், அப்புறம் ஆயில் மில்லாகட்டும், அது மாதிரி மில்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் திரையரங்கு உரிமையாளர்கள், திருமண மண்டபம், ஏன்னா சுக்கிரன் வக்ரம் இல்லை, திருமண மண்டபங்கள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இந்த மாதிரி நீங்கள் ஒரு சார் கிரகம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அதுதான் நம்ம இங்கே மெயினாக பார்க்கணும். கிரகம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவராக இருக்கலாம். அல்லது நார்மலாக ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கோம் சாமி, நான் ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்துகிறேன், ஆனால் ஒரு ஆஃபீஸில் சுயமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், வீட்டில் உட்காந்தபடியே ஒரு இன்சூரன்ஸு, மார்க்கெட்டிங்கு, நிறைய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்ஸு, அல்லது ஒரு கம்பெனி வச்சுருக்கோம், ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ஒரு பத்து பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, நூறு பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, முந்நூறு பேர், மூணாயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்கள், சிப்காட் நிறுவனங்கள், உற்பத்தி நிறுவனங்கள், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸு, அப்போ பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களாக இருக்கட்டும், பிஸ்னஸ் சென்டராக இருக்கட்டும், கம்பெனியாக இருக்கட்டும், ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிகளாக இருக்கட்டும், அதே போல் ஸ்கூல் காலேஜஸ் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஏன்னா அவங்களுக்கும் இப்போ நிறைய ட்ரபுள் இருக்குது. ஸோ ஸ்கூல் காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஷோரூம்ஸ், மால் சென்டர்ஸ், மெயினாக ஷேர் மார்க்கெட்டை நம்ம கண்டிப்பாக சொல்லுவோம். ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட், அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பேக்கிங் இண்டஸ்ட்ரியில் ஆகட்டும், அதே போல் ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, உள்நாடு வெளிநாட்டில் ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, fund transfer, textiles, wholesale business பண்ணக்கூடியவர்கள், அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸ், நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் நீங்கள் ட்ரபுளில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதுவும் மெயினாக அந்த கருத்தரிப்பு மையங்கள் நிறைய அங்கங்கே உருவாயிடுச்சு. ஆனால் அவங்களுக்கு பின்னாடி நிறைய ப்ராப்ளம் வந்து அங்கே க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய ப்ராப்ளத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். டாக்டர்ஸ், ஆடிட்டர்ஸ், நம்ம பேருக்கு சொல்லிடுறோம் ஆடிட்டர்னு, ஆனால் அவங்களுக்கும் ட்ரபுள் இருக்குது. அதே போல் நம்ம நீதிபதினு சொல்கிறோம், அவங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்குது, வழக்கறிஞர்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஒரு ப்ரைவேட் டீச்சராக இருக்கலாம், அல்லது ஸ்கூல் டீச்சராக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம். ஸோ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், என்ன உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும், உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஐந்து கிரகங்கள் வக்ரகதியில் இருப்பதனாலே ஸோ என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு நிகழப்போகுது அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக பார்க்க தான் போகிறோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகராசியை பொறுத்தவரையில் இந்த செப்டம்பர் மாதம் ஒரு அதி அற்புதமான மாதமாக, சந்தோஷம் தரக்கூடிய மாதமாக, பல காரிய தடைகள் விலகக்கூடிய மாதமாக அமைகிறது. கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். ஏன்னா பல பல கடகராசி என்பர்கள் பலவிதமான கஷ்டங்கள், மெயினாக வருமான குறைவு, அந்த அந்த ட்ரை பீரியட்னு சொல்லுவாங்க. ஒரு நல்லா தண்ணி வந்து ஊற்று வந்த ஒரு கிணறுல, ஒரு போரில் திடீர்னு தண்ணி வற்றி போனால் எப்படி ட்ரையாக இருக்குமோ அதை போல் எப்படி தவிச்சிருவாங்களோ அதை போல் பணவரவு பற்றாக்குறை இருக்கக்கூடிய கடகராசி என்பர்களே, உங்கள் தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். மெயினாக பண வரவுகள் நல்ல முறையில் இருக்க போகுது கடகராசி என்பர்களே. பணவரவு தனவரவு சிறப்பானதாக இருக்கும். காரணம் என்னென்னா, கடகத்தில் சுக்கிரன் செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலே அமைந்திருக்கிறார், வக்ரகதியில் இருக்கிறார். இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் இங்கே கவனிக்கணும். மகாலட்சுமி யோகம், சந்திரன் சுக்கிரன் மகாலட்சுமி யோகம் அங்கே பிறக்கின்றது கடகராசி என்பர்களே. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில், அது உள்நாட்டு வேலையாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம், வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், அதே போல் வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருக்கலாம், கவர்மெண்ட் உத்தியோகமாக இருக்கலாம், அல்லது ப்ரைவேட் தனியார் துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, IT field அது மாதிரிலாம் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அதே போல் பில்டர்ஸ் தொழில், அந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, கட்டுமான தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், நிறைய வேலை செய்யக்கூடியவர்கள், அதுதான் மெயின். அப்போ நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் கடகராசி அன்பர்களே, உங்களுடைய வருமானம் சிறப்பானதாக இருக்கும். பண பற்றாக்குறைகள் விலகும். நீங்கள் உங்களுடைய பணத்தை வேறு எங்கேயாவது வெளியில் கொடுத்துருக்கீங்க அப்படின்னாக்கா, அது ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, வரமாட்டேங்குது, வராத பணங்காசுகள் வந்து சேரும். உங்களை விட்டு கைவிட்டு விலகி போன மகாலட்சுமி யோகம் மீண்டும் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் பணங்காசு நீங்கள் ஒரு இடத்துல கேட்டிருக்கிறீங்க, கொஞ்சம் பைசா வேணும், ஒரு ஹெல்ப்புக்கு கேட்டிருக்கிறீங்க, கேட்ட இடத்துலையும் உங்களுக்கு நல்ல பதில் வரும், நல்ல பணங்காசுகள் வந்து சேரும். அப்போ குறிப்பாக சொல்லணும்னா கடகராசி அன்பர்களே, பண கஷ்டம் விலகும், அதான் மெயின்.
பண கஷ்டம் விலகும். அதே போல் பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் இருப்பாங்க. அந்த அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் அவங்களுக்கும் பண கஷ்டங்கள் இருக்கும். வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில அரசியல் பிரச்சனைகள் இருக்கும். ஸோ ஒரே கழகமாக இருப்பாங்க, ஒரே கட்சியாக இருப்பாங்க. பட் இவங்க ஒரு நல்ல ஒரு ரேங்க்கில் இருப்பாங்க. ஆனால் ஒரு கஷ்டமாக இருக்கும். வெளியில் வந்து நல்லா தாட் பூட்னு பேசுவாங்க, பேட்டியெல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். அந்த மாதிரி அரசியல் தலைவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். அது எந்த மாதிரியான தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், பதவி போட்டிகளாக இருக்கலாம், கூட இருக்கிறவங்களே எதிரிகளாக இருக்கலாம், உங்கள் கூட இருக்கிறவங்க தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கலாம். தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள் இருக்குமே ஆனால் கடகராசி அன்பர்களே கவலை வேண்டாம். தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள் இருப்பார்களேயானால் அதுவும் சரியாகும். அதே போல் பண நெருக்கடி, அரசியல் நெருக்கடி, பழிவாங்குதல் நெருக்கடிகள், போட்டி பொறாமைகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய மன உளைச்சல்கள், டார்ச்சர், அல்லது வேலை பிடிக்காமல் இருக்கிறது, வேறு வேலைக்கு போகலாமான்னு தோன்றது, வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், பணம் கையாடல்கள், அல்லது உங்களை பற்றின ஒரு பேட் ரிப்போர்ட் சொல்கிறது, உங்களை மாட்டி விடுறது, உங்களை வேணும்னே ஒரு சிக்கலை கொண்டு போய் சிக்க வைக்கிறது, ஒரு மீட்டிங் கொண்டு போகிறது, இன்னும் பல பல பிரச்சனைகள் வேலை செய்கிற இடத்துல. அதே போல் தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனைகள், அக்கம் பக்கத்து பிரச்சனைகள், உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் எப்படிப்பட்டவராக இருந்தாலும், அப்போ மறைமுகமான பிரச்சனைகள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள், ரகசிய பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், என்கொயரி, நிறைய என்கொயரிஸ், விசாரணைகள், ஆர்கியூமெண்ட்ஸு, பஞ்சாயத்து, இந்த மாதிரியான மனக்குழப்பம், மனபயம், மெயினாக மனக்குழப்பங்கள், மனபயம், இந்த மாதிரியான செய்வினை கோளாறுகள் அல்லது பிளாக் மேஜிக்கு, இப்படி நிறைய விஷயங்கள் நாம் சொல்லலாம். குடும்ப தடைகள், குடும்பம் ஒரு முன்னுக்கு வராமல் இருக்கிறது, காரிய தடைகள், செயல் தடைகள். அப்போ இந்த தடைகள், பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் ஒரே வரியில் சொல்லணும்னா, நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருந்தாலும், என்ன ஊரில் இருந்தாலும், உலகத்தில் நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் நிச்சயமாக கடகராசி அன்பர்களே உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கும்.
நவகிரகங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல குருவை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த குரு முன்னாடி போய் உட்காருவீங்க, நிச்சயமாக ஒரு நல்ல வழி உங்களுக்கு கிடைக்கும். அப்போ ஒரு தெளிவு பிறக்கும். நீண்ட நாள் குழப்பங்களுக்கு விடை கிடைக்க போகுது. நல்ல நேரம் பிறக்க போகுது கடகராசி அன்பர்களே. அதே போலத்தான் விசா ப்ராப்ளம், இமிக்ரேஷன்ஸ் ப்ராப்ளம், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரி சிறை தண்டனைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும். குறிப்பாக கணவன் மனைவி பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், அப்பா அம்மா பிரச்சனை, அல்லது பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கிறது, வீட்டுக்கு அடங்காமல் இருக்கிறது, வீட்டை விட்டு வெளியில் போகிறது, வீட்டுக்கு குடும்பத்துக்கு ஒரு அவப்பெயரை உருவாக்குவது, பேசாமல் இருக்கிறது, பிரிஞ்சு போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் நல்ல முறையில் சுமூகமாக முடியும் கடகராசி அன்பர்களே. அதே போல் திருமண யோகம், குழந்தை பாக்கியம், முதல் திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், இவையும் நன்மை நடக்கும் கடகராசி அன்பர்களே. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த செப்டம்பர் மாதம் கடகராசிக்கு நல்ல மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.